இன்றைக்கி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வருஷத்தோட கடைசி நாள். ஆனால் japanல பாருங்கள், மணி நைட்டு பத்து மணி ஆகுது. எவ்வளோ வெறிச்சோடி போய் கிடக்கு, ஒருத்தரும் இல்லை ரோட்டில். japanல tokyoவில் ஒத்தேமாச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அதோட பேஸ்மெண்ட்டில் இருக்கேன். இதில் நான் டெய்லி வந்துட்டு போகிறேன் இந்த பேஸ்மெண்ட்டுக்கு. பட் இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து இந்த ஏரியா எப்போவுமே ரொம்ப கூட்டம் நிரம்பி வழிகிற ஒரு ஸ்டேஷன். இப்போ பாருங்கள், இந்த இடமும் ரொம்ப வெறிச்சோடி போயிட்டு தனிமையாக ஃபீல் பண்ணுற மாதிரியே இருக்குது இந்த இடத்துல போகிறதுக்கு. எப்போவுமே ஒரு கூட்டம் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஷன் இது. பேஸ்மெண்ட்டில் இருக்க எல்லா கடையும் பாருங்கள் க்ளோஸ் ஆகி கிடக்கு, எந்த கடையும் ஓப்பனில் இல்லை. newyear கூட இவங்க வந்து ரொம்ப சைலண்ட்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல். எங்கேயும் பெரிய கூட்டங்களே இல்லை, அவ்வளோ அமைதியாக இருக்குது இந்த ரயில்வே ஸ்டேஷனோட பேஸ்மெண்ட். இது வந்து ஃபுல்லாக ஒரு முக்கியமான ஒரு இடம். இது ஃபுல் பிஸ்னஸ் நடக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல வந்து இவ்வளோ சைலண்ட்டாக, எப்போவுமே கூட்டமாக இருக்கும் ரயில்வே ஸ்டேஷனில், ஹெவி ரஷ்ஷஸ் எல்லா ட்ரெயினில் கூட. பட் இன்னைக்கு ஒருத்தருமே இல்லை சொல்ல எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
ட்ரெயினில் கூட அவ்வளோ கூட்டத்தை இல்லைங்க, ஃபுல்லாக ஃப்ரீயாக போயிட்டு வருது ட்ரெயின்லாம்.
大 手町、大手町です。足元にご注意はお乗り換えです。
இது ஓத்தேமாச்சி metro railway station.
まもなく さんばん線に 東葉高 速線直 通各駅停車東葉勝田台行きが参ります。
கூட்டமே இல்லாமல் இருக்குது. இப்போ நான் போகக்கூடிய ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு. இதில் கூட பெரிய கூட்டம் இல்லைங்க, பார்த்தா தெரியுது உங்களுக்கு.
大手町、大手町です。足元にご注意ください。さんばん線の電車は。
இதுதான் கசாய் ஸ்டேஷனுங்க. நான் வந்து இறங்கிட்டேன். ஆனால் இங்கேயும் கூட்டத்தை காணோம். மக்கள்லாம் வீட்டுக்குள்ளேயே அடங்கிட்டாங்க போல். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் யாரும் நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஆட்களே இல்லை போல். மணி கரெக்டாக பத்து நாற்பது ஆகுது. ஆனால் பாருங்க, ரோட்லேயும் சரி ஒரு பஸ் வண்டியை கூட காணோம் எதையும். வெறிச்சோடி போய் கிடக்கு ரோடு. யாரும் எங்கேயும் இல்லை, ஒருத்தரும் இல்லாத ரோடு. ம் ஒரு ஆர்ப்பாட்டமே இல்லாமல் அமைதியாக வாழக்கூடிய மக்களுங்க இந்த japan மக்கள். உண்மையாகவே சொல்ல போனால் இந்த newyear கூட பாருங்கள், நம்ம நம்ம ஊரில் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும் நல்லா. அதே சென்னையில் இருந்தால் சொல்லவே வேண்டாம். நான் இவ்வளோ நாளில் இந்த இடத்துல ஐ மீன் இப்படி பார்த்ததே கிடையாது. இவ்வளோ சைலண்ட்டாக இவ்வளோ சீக்கிரத்தில். எப்போவுமே வந்து கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய சிட்டி தான். பட் இன்றைக்கி லீவ் நாள் அப்படிங்கிறதால ஒருத்தரும் பெருசாக இந்த ரோட்டில் நடமாட்டங்கள் இல்லை. ரொம்ப அமைதியாகவும் இருக்குது. சரியான குளிராக இருக்குது. Anyway, thanks thanks to வாட்சிங் my video. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye bye. Anyway, happy new year.